நம்ம மதுரை ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சூப்பரான 2BHK வீடு இருக்குது. நல்லா ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு 500-600 மீட்டர் தூரத்தில் அந்த வீடு இருக்குது. ஒரு தெற்கு பார்த்த பிளாட்டில் கிழக்கு பார்த்த தலைவாசல் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடு அப்படியே காட்டுங்க.
நல்லா ஒரு 33 அடி ரோடு வீட்டு ஃப்ரண்டேஜில். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் சிக்கந்தர் சாவடி பக்கத்தில் தான் இருக்குது. நல்லா ஸ்பேசிஸான பெரிய போர்ட்டிகோ கொடுத்தாங்க. வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெல் பாலிஸ்டிக் உள்ள இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த வீட்டோட லிவிங் ஏரியாவில் இருக்கும், ஹாலில் இருக்கும். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபால் சீலிங் இருக்கும், லைட்டிங் இருக்குது, ஸ்ட்ரிப் லைட்லாம் போட்டு சூப்பராக வச்சிருந்தாங்க. நல்லா ஒரு பெரிய டிவி ஷோகேஸ் கொடுத்தாங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசிஸாக இருந்துச்சு. டைனிங்குமே தனியாக ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. இது ஒரு மாடலர் கிச்சன் டைப்பில் ஃபுல்லாக எல்லாமே கபோர்டு ஒர்க் எல்லாமே இருக்குது. அந்த வியூ தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 4 சென்ட் கொஞ்சம் கூட வரும். பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1310 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2BHK வீடு தான் அது. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தான். ரெண்டு பெட்ரூமே ஃபால் சீலிங்கு, கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டுலேயுமே அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 80 லட்ச ரூபா வரும். ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிக்கங்க. மதுரையில் சிக்கந்தர் சாவடி சிவன் கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, 33 அடி ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.